பயங்கரமான பல ட்விஸ்டெல்லாம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாலும் அதெல்லாம் நடக்காமல் அதுக்கு பதிலாக வந்து எப்படியோ பைக்கை ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த குடும்பம் குடும்பம் வந்துகிட்டு இருக்கும்போதே வந்து முன்னாடி சீட்டில் இப்போ கதிர் ஓட்டும் பொழுது நீ உட்காந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு அதுக்கு ஏதோ மீனா பிளான் பண்ணாங்க, அது நடக்கலை. அதுக்கப்புறம் என்ன ஆகிடுது அப்படின்னா மீனா வந்து கோமதிகிட்ட நீங்கள் பின்னாடி வாங்க, செந்தில் வண்டி ஓட்டுறாருல நான் பக்கத்தில் உட்காந்துக்கிறேன்னா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பின்னாடியே உட்காரு, நான் கதை பேசிட்டே வருவேன் அப்படின்னு அவங்க கதை கதையாக பேசிட்டு வராங்க. இதுக்கு நடுவில் வந்து வீட்டில் பாண்டியன் கிட்டக்க என்ன நடந்தாலும் அந்த குமரவேல் விஷயத்தை சொல்ல வேணாம்னு கோமதியும் மீனாவும் சொல்கிறாங்க. ஏன்னா அதனால் சண்டைகள் தான் அதிகமாகும்ட்டு இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் ஈஸியாக மறைச்சிட்றாங்க. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் இன்னொரு தடவை இன்னொரு விஷயமான இந்த பைக் ஜெயிச்ச விஷயத்தை மட்டும் சொல்லிடலாம், நான் சொல்லிக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கோமதி வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க இறங்குறதுக்கு முன்னாடியே சுகன்யா எல்லாத்தையும் கூப்பிட்டு வீடியோவை காமிச்சிடுறாங்க. ராஜி டான்ஸ் ஆடின வீடியோ சோஷியல் மீடியாவில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காமிச்ச உடனே அவர் கடுப்பாயிட்டு இருக்க இவங்கெல்லாம் உள்ள நுழைய சூப்பராக அபிநயத்திலே அழகாக காமிச்சாங்க மீனா. அப்படியே ஹேமாவுடைய நடிப்பு எப்பயுமே வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்கிற மாதிரி வந்து நீ ஆடுறதை வந்து அங்கே தெரிஞ்சிருச்சு, அவ்வளோதான் நம்ம கதை க்ளோஸ் அப்படின்லாம் வந்து பேச ஐயூன்னு ராஜியும் ஷாக்கில் இருக்க. அப்போ அந்த சமயத்தில் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எது நினச்சிட்டு இருக்கீங்கன்னு பேசிகிட்டு இருக்கும்போது இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கதிர் பேச ஆரம்பிச்ச உடனே கதிர் பேசினா சண்டையாக தான் அது முடியும் அப்படின்னு முடிவு பண்ணி டக்குன்னு மீனா பேச வராங்க. அது வரைக்கும் இதில் முன்னாடி ஏற்கனவே வந்து பல்ட்டி வேறு அடிச்சிட்டாங்க கோமதி. உடனே எங்கள் அம்மா அப்படி தான் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும்னு அரசியும் செந்திலும் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது இப்போ மீனா தான் பேசி, அம்மா நீங்கள் தானே வந்து திறமைன்னு ஒன்று இருந்தால் திறமையை வெளிக்கொண்டு வரணும்னு சொல்லுவீங்க மாமா, அடிக்கடி சொல்லுவீங்களே அப்படின்னா நானான ஒரு ஷாக் ஆகுறாரு. ஆமாம்மா நீங்கள் தான் அப்படின்னு செந்தில் இந்த பக்கம் பழனிவேல் எல்லாரும் சொன்னதுக்கப்புறமா அவர் முழிக்க, அதுக்காக தான் அங்கே திறமையை காமிக்க சொன்னாங்க, திறமையை காமிச்சு பரிசு வாங்கியிருக்கா, என்ன பரிசு தெரியுமா அப்படின்ட்டு வந்து பார்த்தா என்ன மிக்சி கிரைண்டரா அப்படின்னா இல்லை இல்லை பைக் வாங்கியிருக்கா அப்படின்னு உடனே டக்குன்னு கண்ணை வேற காமிச்சிடுறாங்க ராஜிக்கிட்ட, காலில் விழுன்ட்டு உங்க குடு குடுன்னு போய் மன்னிச்சிருக்க பாமா அப்படின்னு உடனே அவர் சரி சரி பார்த்தா எப்படி இருந்தாலும் பெருமையாக தான்ப்பா இருக்குது அப்படின்னு மாதிரி அவர் சொல்ல உடனே எல்லாரும் பாராட்டுறாங்க. பாராட்டினதுக்கப்புறமா என்ன thank பண்ணல அப்படிங்கிறாங்க கோமதி. நீங்கள் செஞ்ச காரியத்தை உங்களுக்கு thank வேற பண்ணுவாங்களா, போங்க அந்த பக்கம் அப்படின்னா அவங்களை அனுப்பிவிட்டாச்சு. அனுப்பிவிட்டதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாரும் வந்து 1 லட்ச ரூபா மதிப்புள்ள காரை பைக்கா அப்படின்லாம் வந்து கேட்டு காதலால் தான் அவங்க ஜெயிச்சாங்க, காதலுக்காக தான் இது நடந்துச்சு அப்படிங்கிறலாம் தெரிஞ்சோடனே தங்கமயிலாம் ஒரே பெருமையாக பார்த்து அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதோட இன்றைக்கி எபிசோட் முடியுது. எப்படியோ வந்து ஒரு மாதிரி கூலாக சில்லாக இன்றைக்கி எபிசோட் வந்து பெருசாக எந்த ஒரு விஷயங்களும் இப்போ ஒரு அதிரடியான விஷயங்கள்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஃபீல் குட்டாக இருந்தால் போதுங்கிற மாதிரி முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி எபிசோடை பற்றி நீங்கள் என்ன நினச்சிங்க, அந்த கதை எப்படி போகுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thank you.